இதில் என்னன்னு பாரு, இது என்னன்னு பாரு. அப்படி ஓடி வரும்போது, அருவி வேகமாக வரும்போது கரும் பெரும் சிறு பாறைகளை உருட்டி கொண்டு ஓடி வருது. அதுல ஒன்னோடு ஒண்ணு உரசி நொறுங்குது, சிறு சிறு துகள்களாக நொறுங்கி ஆற்றின் மேலே மணலாக படியுது. ஆற்றுக்கு மணல் என்பது, ஆற்று மேலே படிகிற மணல் என்பது மனித உடலுக்கு தோல் போன்றது. இந்த மணல் அரை அங்குலம், அரை அங்குலம் இவ்வளவு படிந்து அரை அங்குலம் உருவாவதற்கு நூறு ஆண்டுகள் ஆகும் என்று ஆய்வு செய்து அரை அங்குலத்துக்கு. இப்ப பாரு, இந்த மண், இந்த மணலின் சிறப்பு என்ன? உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி மணல், உலகின் தலை சிறந்த நீர் தேக்கி மணல் தான். இப்ப கோடை காலத்துல கூட அது என்ன, ஆத்துல போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு அப்படி தோண்டினா தண்ணி வந்துடும். என்ன தேக்கி வச்சுக்கிறான். அப்ப சிறந்த நீர் கட்டி அதுக்கு சான்று பாரு, நீர் வடிகட்டி கடல்ல, கடல்ல நீ பாரு, கடல்ல உப்பு கரிக்கும் தண்ணி, தண்ணி எடுத்து குடிச்சின்னா உப்பு கரிக்கும் கடல்ல. இந்த தண்ணி எடுத்து குடிக்க முடியுமா? உப்பு கரிக்கும். ஆனால் அரை அடி ரெண்டு அடி அப்படி தள்ளி போயிட்டு, ரெண்டு அடி தள்ளி போயிட்டு இப்படி தோண்டின்னு வச்சுக்க, தண்ணி வரும், எடுத்து குடி, உப்பு கரிக்காது. காரணம் என்ன? அவன் வடிகட்டிடுறான். அவனை மாதிரி சிறந்த நீர் வடிகட்டி உலகத்துல கிடையாது. இப்ப நீ என்ன பண்ணிடுற? இந்த பாரு, அந்த மணலை நீ அள்ளி என்ன பண்ற? விற்க ஆரம்பிச்சிட்ட.